ஒண்டி யாரை கூப்பிடுவான், யாரை பேசுவான்?
என்ன பேசுற பையா?
அவன் யாருக்குன்னு மன்னா மன்னா அவன் தானழைப்பான். அவன் எவருக்குன்னு சாமி அவன் வாழடுவான். எங்க அண்ணன் யாரை கண்டு அழைப்பான்?
அப்படியா?
எங்க அண்ணன் ஊருடா பேசுவானா? அந்த வரமுறையே அழைப்பானா? அவன் சாரநாயோ ஓ மன்னா, எங்க அண்ணன் பேசுவானா? அந்த சனத்தையும் சாமி வந்தாழைப்பான். ஏன் வாடுங்க, உனக்கு பத்திரிக்கை வச்சானா, வெத்தலை பாக்கு வச்சானா, உனக்கு ஓலை வந்துச்சா,
ஓய் ஆ
இல்ல ஆளு விட்டானா?
இல்ல ஆளு விட்டானா, இல்ல போன்ல தான் சொன்னானா, உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குற. ஏய், ஏன் அண்ணனுக்கு ஒண்டி வளர்த்தேன், ஒண்டி வளர்த்தேன்.
ஆமா ஆ ஓய் ஆ
அவன் யாருக்குன்னு ஓலிடுவான், அவன்
வந்து வந்துட்டான், வந்துட்டு இருக்கிறான்.
சீட் எழுதுவான்.
யாருக்குன்னு சீட்டு எழுதுவான், அவன் யாருக்குன்னு பத்திரிக்கை வைப்பான்.
ஆ
ஊரு நாயம் பேசுவானா?
ஆ
எங்க அண்ணன் வந்த வரமுறையெல்லாம் கவனிப்பானா?
ஆ
சாரி நாயம் பேசுவானா?
ஆ
வந்த சனத்தெல்லாம் பார்ப்பானா?
பேசுறா பாரு.
எங்க அண்ணனுக்கு ஒண்டி வளர்த்தேன்.
ஒரு ஆளு ஆ
அவன் யாரு கண்டு அழைப்புவான்? அவன் கல்யாண வேலையை பார்ப்பானா, பந்தல் வேலையை பார்ப்பானா? எங்க அண்ணன் எப்படி வைப்பான்? என் பத்திரிக்கை வச்சாதான் போடுமா, சீட்டு வச்சாதான் போடுமா, வெத்தலை பாக்கு வச்சாதான் போடுமா? எங்க அண்ணனுக்கு கல்யாணம் யாரு சொன்ன தெரியுமா?
பாரு, அந்த அப்பா மட்டும் நாயத்தை வெளி விடாத பேசுறத அதுக்கு தான் போட்டு
யாரு? நீ ஒரு பொட்ட பொம்பளை படவா என்ன ஆட்ட ஆட்ட யாரு திறந்து விடுங்க?
ஏய், மான மரியாதை கட்டு போயிடும் உனக்கு, எனக்கு மரியாதை கட்டு போயிடும்.
என்ன
ஒழுங்கு மரியாதை நில்லு மாப்பிள.
என்னடி?
ஏதாவது பேசுற அப்புறம் வாடா போடான்னு சொல்லுவேன்.
இரு இல்ல பொட்ட பொம்பளைங்க பாரு, அந்த அப்பா மட்டும் நாயம் ஆ புடக்காளியிலே வாழ்ந்தாலும் நான் மாளிகையில வாழ்ந்தேன் அப்படின்னு பெருமை.
ஏன் நான் குச்சி கோபுரத்துல தான் வாழ்ந்துட்டு வந்தவன்.
நீ புடக்காளிக்கு தான் வாழ்ந்துருப்ப, ஆனா பேசுறது வந்து நான் மாளிகையில இருந்தேன்.
நான் வாழ்ந்த வாழ்வெல்லாம் கேட்கிறேன் என் சனத்துங்களுக்கு தெரியும்.
ஆனா ரேஷனுக்கு அரிசி தான் தின்றுருப்ப, நானும் கிச்சடி அரிசி தின்னேன் அப்படிம்ப. நான் அப்ப மட்டும் பொம்பளைக்கு சமாச்சாரம்.
அதனால பந்தலுக்கு பந்தல துணி கட்டுறதுக்கு பாட்டப்ப போயிட்டு இருக்கிறான்.
அதனால ஆ சரி. ஆஹா.
அந்த பாட்டப்ப தான் இந்த சேதி எனக்கு சொல்லி இருக்கிறான்.
ஓ, சொல்வார் வார்த்தை தான் இந்த குதி குதிக்கிறடி.
ஆ பின்ன
ஏடி
ஆ யாரும் வந்து கூப்பிடல
ஏ ஏ எங்க அண்ணன் கூப்பிட்டா வேற, கூப்பிடலன்னா வேறயா?
அப்படின்னு மகாராஜா.
எங்க அண்ணனுக்கு எடுத்து எடுத்து அண்ணனுக்கு அண்ணனுக்கு எடுத்து எடுத்து அண்ணனுக்கு.
ஆ
ஆ
ஆமாயா, ஒன்னது எடுத்து உன்னதுல வச்சுக்க, உன்னது எடுத்து ஒன்னதுல வச்சுக்க.
மகாராஜா
சொல்வார் பேச்சு என்னைக்கும்
ஏன் உங்க மத்தன மட்டும் கல்யாணத்துக்கு போகல நீ?
யார் எனக்கு என்ன கூப்பிட்டானா ஒண்ணா இந்த கண்டாரம் ஒரு பேச்சு கேட்டுட்டு நீ வா கொடுக்குற
இல்ல அது
ஏய் இங்க வாடி, இங்க வா. அவன் வரானோ இல்லையா கேளு, அவன் வரானோ இல்லையா கேட்டு சொல்லு.
இல்லைன்னா மரியாதை குறைஞ்சு போகுதுப்பா.
அவன் வரானோ இல்லையா கேளு, இப்பயே போறேன்,
இல்ல சாமியா, அதாவது கூட இருக்கிற ஆளுக்காரங்கிறல்ல அவன் வர்றான்னு இல்லைன்னு உண்மை.
ஆ ஆ இல்லை, எவ்வளவு நேரம் வரைக்கும் ஏங்க வாங்க போங்கன்னு கூப்பிட்டு இருந்தான்.
ஆ
இப்ப கல்யாணத்துக்கு வரானா இல்லையா கேட்டு சொல்றான்.
கேட்டு சொல்லு.
அதான் வர வர மாமியா கலத்திக்கிட்டு போனாலாம்.
ஏய், இவ்வளவு நேரம் என் புத்தி பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
எப்போ என் பேச்சுக்கு மீறி வரானா இல்லையா கேட்டு சொல்லு, இல்லைன்னா நானே போகணும்னு சொல்றீல்ல.
ஆ ஆ ஆ
ஆ
அதனால இதுக்கு மேல உங்ககிட்ட பேசுறதெல்லாம் விட்டு
ஆ ஆ
ஆ ஆ
இருந்தா இரு, போனா போ.
இதுக்கு மேல அவன்கிட்ட என்ன பேச்சு?
ஆ ஆ
அவனை பத்தி எனக்கு அவசியம் கிடையாது.
ஆ
ஆ
ஏங்க அப்புடு கல்யாணத்துக்கு போறது நான் யாரை கேட்கணும்?
ஆ
நீ வந்தாவா வரலன்னா போயிட்டேரு.
இருந்தா இரு, இல்லாட்டி போனா போடி.
டேய் போடா.
போடி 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 போடிக்கிட்டு அப்படின்னா கேட்கறாரு. அப்படி கேட்கறாரு.
அம்மா, அதாவது புருஷனை பார்த்து கேட்டோம், புருஷன் வர முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
ஆ
ஆனா கடைசி ஒரு வார்த்தை சொன்னா, இருந்தா இரு, போனா இருந்தா இரு.
ஆ ஆ போ.
மணி தட்டு ஒரு ரெண்டு மணி கொண்டா.
அந்த இருந்தா என்ற வார்த்தை இங்கே விட்டுருவோம்.
ஆ ஆ ஆ
அது எடுத்துட்டு போனா சுத்தப்படாது. அந்த போனா போன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு, அதை மட்டும் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ சரி ஏமா, அதெல்லாம் நியாயமாக தான் கேட்குறேன்.
வேற மானத்தை வாங்காத,
நீதான் காட்டி கொடுக்குற. அதுக்கு ஐயோ சரி, அப்படியே அப்ப மட்டும் நியாயம் வெளியே போகக்கூடாது.
ஆயாது கொண்டு கொடுப்பேன்.
ஆமாம்மா.
அதனால இருந்தா இரண்டு வார்த்தை இங்கே விட்டுருவோம்.
ஆ ஆ
போனா போன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு, அதை எடுத்துட்டு இப்ப எங்க போகணும்?
ஆ ஆ எங்க?
என் அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு போகணும்.
ஆ
இங்க பாக்குற என் சக்காலத்துக்கெல்லாம் அப்படியே கலகலத்து போயிடணும்.
ஆ ஆ உனக்கு கொடுப்பாங்க அவங்க.
என்னத்த கொடுப்பாங்க?
அதை சீர் வரிசைமா.
டேய், நான் எடுக்கிற சீரை பார்த்து, நான் எடுக்கிற சீர் வரிசையை பார்த்து இங்க இருக்கிற என் சக்காலத்துக்கெல்லாம் வாய் மேல வேலை வைக்கணும்.
ஆ ஆ சீர் வரிசை. ஐயோ, அவ்வளோ சீரை கொண்டு போவ.
என்னத்த குறையாக்குது?
ஆஹா
ராமாய் கலந்து லட்சுமாய் கலந்து மொகடு முட்டி கிடக்குது.
ராமாயணம் செத்து போய்
மூவேழு இருபத்தோரு கழிஞ்சு மொகடு முட்டிக்குது.
இருமா, ராமாயணம் செத்து போயிட்டா, லட்சுமாயும் செத்து போயிட்டா. ஆ எங்கள் பெரியம்மா லட்சுமாயும் செத்து போயிட்டா.
ஏ கழிஞ்சுகம். ஆ
ஆ ஆ சொத்தென்ன முண்டாடி ராமாயம் செத்து போயிட்டான்.
பெருமாய் செத்து போயிட்டான்.
உங்க பெரிய உங்க சின்ன கேட்டேன்.
அவங்கெல்லாம் செத்து.
டே கழிஞ்சுகம், மூவேழு இருபத்தோரு கலந்து இருக்குது, மொகடு முட்டி கிடக்குது.
ஆ ஆ
இதெல்லாம் கொண்டு போய்
ஆனா சோத்துக்கு தான் இல்லை.
யாருக்கு
ஆ இல்ல அவங்களுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு
அப்படி எங்க அண்ணன் மூட்டுக்கெல்லாம் தென்னை இத்தனையும் கொண்டு போய் எங்க அண்ணன் மூட்டுல கொட்டணும்.
ஆ ஆமா, ஒண்ணு மட்டும் தின்னல
என்ன நல்லா இருக்குது. எத்தனை இருந்தாலும் நான் எடுக்கிற சீரை பார்த்து, நான் கொண்டு போற வரிசையை பார்த்து இங்க இருக்கிற சனமே ஆடி அசந்து போயிடணும்.
ஆ எங்க மருமவள காத்தாலை போய் சொல்லணுங்க.
இங்க இருக்கிற என் சக்காலத்துக்கு வாய் மேல விரல வைக்கிறோம்.
ஆமா
யாரும் இப்படி சீர் கொண்டு போக மாட்டாங்க.
ஆமாமா,
கேவலம் பேசுறாங்க என்னை பார்த்து. ஆமா,
எங்க மருமக ஒரு கேள்வி கேட்டுச்சு. ஏய், சொத்து இருக்கட்டும் சொகம் இருக்கட்டும், முன்ன மாமியா மா மாமனாரா மாமியா மாமனார் நல்லா கவனிக்கணும் அப்படின்னு எங்க மருமக சொல்லிக்குது.
அதனால இப்ப நாம என்ன செய்யணும்?
அப்படின்னு அசந்து போயிட்டேன். ஆ ஓய்
அடியே, இப்ப நாம குளித்து நீராடி குளித்து
ஆ
ஒரு பத்து பேர்
நீராடி குளித்து நீராடி பொட்டு மேல பொட்டு வச்சு, புடவை மேல புடவை கட்டி,
ஆ ஆ
போடு, எல்லாம் தெரியட்டும்,
நகை மேல நகை போட்டு,
புடவை மேல புடவை கட்டி.
எல்லாம் பார்க்கட்டும், எல்லாம் உலகமே.
ஒரு புடவை கட்டி பாக்குறது, அது தெரியலன்னா அதுக்கு மேல இன்னொன்னு கட்டி பாக்குறது.
ஆஹா ஆமா.
இப்படி அழகு பார்த்து நம்ம அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு நம்ம போகணும்னா
ஆ ஆ நம்ம சித்தனாமிட்டு கரைக்கு போகணும்.
ஏய் நாம என்ன செய்யணும்? இப்படியே நம்ம அரண்மனை மச்சி மாலை குச்சி கோபுரம் மலை இருக்குது.
ஆ ஆ
இதை விட்டுட்டு போனா யாராவது வந்துட்டா
போ, எந்திரிச்சு போ.
திரரு திரரு திரரு.
ஏ திருடா திருடு.
அப்பா.